வணக்கம். சிறிய குன்று, அதன் மேல் கோயில். குன்றுக்கு நேரே நாம் காரிலும் இரண்டு சக்கர வாகனத்தில் கோயில் அருகிலேயே செல்லும் விதமாக தனி சாலை அமைக்கப்பட்டுள்ளது. குன்றில் அமைந்த கோயில் ஆகையால் குன்றத்தூர். 84 படிகள் ஏறியும் முருகனை தரிசிக்கலாம். தென்தனிகை என பெயர் பெற்ற தலம். திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்தை எழுதியவரும் சோழ மன்னர் இரண்டாம் குலோத்துங்கனின் அமைச்சராக இருந்தவருமான சேக்கிழார் பிறந்த ஊர் இது. இரண்டாம் குலோத்துங்கனால் கட்டப்பட்ட ஆலயம். சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் தீர்த்தம் சரவண பொய்கை தீர்த்தமாகும். தல விருட்சம் வில்வமரம். இத்தலத்தை சேக்கிழார் வழிபட்டு உள்ளார். கோவிலுக்கு போகும் முன் நமது தடைகளை போக்கும் வலஞ்சுழி விநாயகர் ஆலயம் இருக்கிறது. வடக்கு திசை நோக்கியபடி முருகன் இந்த ஆலயத்தில் அருள்பாலிக்கிறார். வடதிசை நோக்கிய முருகன் கோயில் வேறு எங்குமே இல்லை. மூலவர் முன்னே கொடிமரம் இருக்கிறது. முருகன் சன்னதி முன்னே இருக்கும் துவாரபாலகர்கள் இருவரும் வஜ்ரம் சூலம் வைத்திருக்கின்றனர். முருகன் வள்ளி தெய்வ யானையுடன் சன்னதியில் காட்சி தருகிறார். முருகனை வள்ளி அல்லது தெய்வானை ஆகிய இருவரில் ஒருவருடன் சேர்ந்து இருக்கும்படிதான் தரிசிக்க முடியும் வகையில் சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறது. மூலவர் சுப்பிரமணியருக்கு நடத்தப்படும் அபிஷேக விபூதி தான் தினமும் அனைவருக்கும் பிரசாதமாக தரப்படுகிறது. தல வரலாறு. தேவர்களை கொடுமைப்படுத்திய தாரகாசுரனை அழிக்க முருகப்பெருமான் படையுடன் வந்தார். திருப்போரூர் திருத்தலத்தில் நடந்த போரில் தாரகாசுரனை முருகன் வதம் செய்தார். அந்த சம்ஹாரம் முடிந்ததும் மனம் அமைதி பெற திருத்தணி நோக்கி புறப்பட்டார். வழியில் குன்றத்தூர் மலையின் மீது அமர்ந்தார். குன்றத்தூர் மலையில் தங்கியிருந்த முருகன் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி பிரதிஷ்டையும் செய்து பூஜித்தார். அந்த சிவன் மலையடிவாரத்தில் கந்தலீஸ்வரர் என்ற பெயரில் தனி கோயில் கொண்டு அருள் புரிந்து வருவதை காணலாம். கந்தனால் உருவாக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டதால் அவருக்கு இந்த பெயர் வந்தது. அதன் பிறகு இத்தலத்திலிருந்து புறப்பட்டு திருத்தணியை அடைந்ததாக தல வரலாறு கூறுகிறது. கந்தசஷ்டி விழா இங்கு 8 நாட்கள் நடக்கிறது. 6ஆம் நாளில் சூரசம்ஹாரம், 7ஆம் நாள் வள்ளி திருமணம், 8ஆம் நாளில் தெய்வானை திருமணம் நடக்கிறது. திருமண தடை உள்ளவர்கள் இங்கு அதிக அளவில் வேண்டிக் கொள்கிறார்கள். முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்து வஸ்திரம் அணிவித்து அபிஷேகம் செய்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகிறார்கள்.
காலை 6:30 மணி முதல் 12:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும். சென்னை தாம்பரத்திலிருந்து 16 கிலோமீட்டர், பல்லாவரத்திலிருந்து 8 கிலோமீட்டர், வண்டலூரில் இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் குன்றத்தூர் உள்ளது. நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.